இதுவரை நான் கிணற்றில் பதிவு செஞ்ச காணொளிகள்லேயே இது ஒரு சிறப்பான காணொளின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா பதிவு செஞ்ச சூழல் அப்படி, நான் பதிவு பண்ண பயன்படுத்தின இந்த கேமராவும் அப்படி. பழைய கேமராவில் என்னால் நினைச்ச இடத்துக்கு திருப்ப முடியாத ஒரு குச்சியில் கட்டி மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சு அது நகராமல் தான் நான் பதிவு பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இந்த கேமராவில் எக்ஸ்டென்ஷன் ராடோடு வாங்கியிருக்கிறதுனால பெரிய மீன்கள் கிட்ட வரும் பொழுது அதை நோக்கி திருப்ப முடியும். அதனால் இந்த காணொலியை ஓரளவுக்கு தெளிவாக பதிவு பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். முக்கியமாக அந்த பெரிய கெளுத்தி மீன்கள் கிட்ட வரும் பொழுது முழு உருவத்தையும் என்னால் பதிவு பண்ண முடிஞ்சுது. அதனால தான் இதில் சிசி கெண்டை மீன்கள் மற்றும் அந்த கெளுத்தி மீன்கள், இரண்டு பெரிய கெளுத்தி மீன்களையும் மிகவும் அருகில் பதிவு பண்ண முடிஞ்சுது. முதல்ல நான் கோப்ரோவை ஒரு குச்சியில் கட்டியிருப்பேன், அதை நினச்ச இடத்துக்கு திருப்ப முடியாது. இதில் அந்த கேமரா அட்டாச்மெண்ட்டோடையே எக்ஸ்டென்ஷன் ராடு வரதுனால ஓரளவுக்கு நம்ம நினச்ச இடத்துக்கு திருப்ப முடிஞ்சுது. தெளிவாக மீன்களை காணொலியாக பதிவு பண்ண முடிஞ்சுது. ஒரு சின்ன குறையாக நான் பார்க்கறது, மாலை நேரம் பதிவு பண்ணதுனால ஒளியின் ஊடுருவல் கொஞ்சம் குறைவாக இருக்குது. மற்றபடி அருமையாக அந்த காணொளி பதிவாயிருக்குது. முழு காணொளியும் பாருங்கள், கண்டிப்பாக அருமையாக பதிவாயிருக்கும். நிறைய மீன்களை பார்க்கலாம். இன்னும் ஒரு நல்ல சூரிய ஒளியில் தெளிவாக பதிவு பண்ணவும் நான் முயற்சி செய்கிறேன். இந்த காணொளியில் நான் சிறப்பாக பார்க்கறது இந்த பெரிய மீன்களை முழு உருவமாக பதிவு பண்ண முடிஞ்சுது. மற்ற காணொளிகளில் சில இடத்துல வந்துட்டு போகும், அதை தெரிஞ்சோ தெரியாமலோ நான் பதிவு பண்ணியிருப்பேன். ஆனால் இதில் மீன்கள் கிட்ட வருதுன்னு பார்த்து தெளிவாக கேமராவை திருப்பி அந்த மீன்களை முழுமையாக பதிவு பண்ண முடிஞ்சுது. முழு காணொளியும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஐந்து நிமிடம் வரும். நிஜமாகவே அருமையாக இருக்கும். இன்னும் ஒளியின் ஊடுருவல் அதிகமாக இருந்திருந்தது அப்படின்னா இன்னும் சிறப்பாக அமைஞ்சிருக்கும். முக்கியமாக நான் அதில் உணவளிக்கும் பொழுது அந்த மீன்கள் எப்படி அவ்வளோ போட்டி போட்டு அதை எடுக்குது அப்படிங்கிறத பார்க்கறக்கே நிஜமாக பதிவு பண்ணவே அவ்வளோ ஆர்வமாக இருந்தது. ஏன்னா அந்த சாப்பாட்டு பருக்கைகளுக்கு இந்த மீன்கள் அவ்வளவு ஈர்ப்பாக வந்து எடுக்கும். அதனால தான் அந்த பெரிய கெளுத்தி மீன் கிட்ட வர முடியல. ஏன்னா சாப்பாட்டு பருக்கைகளை ஓரமாக அந்த சிறிய மீன்கள் தள்ளிட்டு போயிடுது. நான் பெரிய கட்டியாக போட்டதே அந்த பெரிய மீன்கள் எடுத்து சாப்பிடணுன்னு தான். ஆனால் இந்த திலேப்பி மீன்கள் அந்த சாப்பாட்டு பருக்கைகளை கீழ்ப்பரப்புக்கு விடவே இல்லை. நான் மறுபடியும் போடுற சாப்பாட்டு பருக்கைகளையும் அந்த சாப்பாட்டு கட்டியையும் ஓரமாக தள்ளிட்டு போயிடுது. அதனால் அந்த பெரிய மீனால் இவ்வளவு கிட்ட வந்து எடுக்க முடியல. பாருங்க எவ்வளோ கிட்ட வந்துட்டு போகுது. ஏன்னா அவ்வளோ தூரம் அது உணவு தேட முயற்சி செய்யுது. ஆனால் ரொம்ப ஓரமாக வரதுனால அந்த பெரிய மீன் வந்து தேவையில்லாத ஓரப்பகுதிக்கெல்லாம் வரதில்லை. ஆனாலும் அதற்கு பின்பு பழம் மறுபடியும் உள்ளே போட்டு அதற்கு உணவு தேவையை பூர்த்தி செஞ்சாச்சு. நிஜமாகவே இந்த காணொளி பதிவு பண்ணுறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. வரும் நாட்களில் இன்னும் தெளிவாக கிணற்றில் மட்டும் இல்லை, மற்ற இடங்கள்லையும் இன்னும் தெளிவாக பதிவு பண்ண முடியும்னு நினைக்கிறேன். முழு காணொலியும் பாருங்கள்.